அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கடக ராசிக்காரங்களோட முழு வாழ்க்கை அமைப்பு, கடக ராசிக்காரங்களோட உடல் அமைப்பு. கடக ராசிக்காரங்களுக்கு மேலிடத்தில் மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகம் இருக்கும். நடுத்தர உயரம் கொண்ட இவர்கள் சிறு வயதில் ஒல்லியாக இருந்தாலும் வயது ஏற ஏற உடல் பெருத்து உருண்டு திரண்ட அங்க அமைப்புகளுடன் குண்டாக காணப்படுவார்கள். இவர்களுக்கு கூர்மையான மூக்கும் உயர்ந்த நாசியும் அழகான உதடுகளும் அழகான வில் போன்ற புருவங்களும் அமைந்திருக்கும். பேச்சில் உறுதியாக இருந்தாலும் மெல்லிய குரலில் தான் பேசுவார்கள். பார்வையில் ஒரு அழகிருக்கும், நல்ல ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெற்றிருப்பார்கள். இவர்களின் குண அமைப்பு. கடக ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் உயர்ந்த லட்சியங்களையும் கொண்டவர்கள். சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். எல்லோரிடத்திலும் சகஜமாக பழகி எதையும் எளிதில் கிரகித்துக் கொள்வார்கள். எந்த ஒரு காரியத்திலும் தீர ஆலோசித்து செயல்படும் இவர்கள் துணிந்த பின் துயரமில்லை என்ற சொல்லிற்கேற்ப நண்டுபிடி போட்டு செய்து முடிப்பார்கள். இரக்க குணமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் எதையும் முன்கூட்டியே அறிந்து செயல்படுவார்கள். ஜால ராசிக்காரர்கள் என்பதால் கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். நல்ல ஞாபக சக்தியும் இவர்களிடம் உண்டு. பழகுவதில் கடினம் என்றாலும் பழகிய பின் பிரிய முடியாது. தன்னை நம்பியவர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியும் செய்வார்கள். இதனால் அடிக்கடி ஏமாந்து போவதும் உண்டு. பிடிவாத குணம் கொண்டவர்கள் என்னதான் தியாக மனப்பான்மை இருந்தாலும் வாக்களித்தவர்களை சொன்னதை செய்ய மறந்தவர்களையும் விடாமல் தங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். கள்ளம் கபடமின்றி வெளிப்படையாக பேசும் வெகுளித்தனமும் உள்ளவர்கள் என்பதால் இவர்களால் பிறருக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது. பிறர் விருப்பத்திற்கு மதிப்பும் கொடுக்காமல் தங்களுடைய கருத்துகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருவதால் பலரின் வெறுப்பிற்கு ஆளாகி விடுவார்கள். மன வாழ்க்கை. இவர்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை சலிப்பில்லாமல் உழைக்கக்கூடியவராக இருப்பார். எவ்வளவுதான் உழைத்தாலும் கடகராசிக்காரர்கள் ஏதாவது குறை கூறிக்கொண்டே தங்களுடைய அதிகாரத்தை செலுத்தி கொண்டும் இருப்பார்கள். சில நேரங்களில் கொஞ்சி பேசுவார்களே என்று நினைத்தால் அடுத்த கணமே திட்டு வாங்க வேண்டி இருக்கும். ஆரம்ப கால வாழ்க்கை வசதி குறைந்து இருந்தாலும் இல்வாழ்க்கை அமைந்தது முதல் உற்சாகத்திற்கு பஞ்சம் இருக்காது. சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்தாலும் அதிகம் பொருள்படுத்தாமல் வாழ்வார்கள். தன் வாழ்நாளில் ஆடம்பர வசதியுடன் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். குடும்பத்தின் மீது அக்கறையும் இருப்பார்கள். இவர்களுடைய பொருளாதார நிலை. கடகராசியில் பிறந்தவர்கள் சுகவாசிகளாக வாழ்வதையே விரும்புவார்கள். எந்த விதத்திலும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை பெற்றிருப்பார்கள். கையில் பணம் இல்லாமல் இவர்களால் இருக்க முடியாது. இவர்கள் கடனாக கொடுக்கும் பணம் எதுவும் திரும்ப வராது என்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. பணத்தால் நெருங்கி பழகுவர்களிடம் கூட பிரச்சனை உண்டாகும். ஆடம்பர செலவுக்கேற்ப பண வசதிகள் இருந்தாலும் சேமிப்பு என்பது இருக்காது. சிறு வயதிலேயே சுயமாக வீடு, மனை, வாசல், வண்டி, வாகனம் யாவும் சிறப்பாக அமைந்து சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். கடகராசிக்காரர்களுக்கு கடன் வாங்குவது என்பது பிடிக்காத ஓர் விஷயமாகும். பெற்றோர் ஏற்படுத்தி விட்டு சென்ற கடனாக இருந்தாலும் தன்னுடைய சொத்துக்களை விற்றாவது அனைத்தையும் தன் வாழ்நாளிலே அடைத்து விடுவார்கள். சுப காரியங்களுக்காக அடிக்கடி செலவு செய்தும் பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்தும் இவர்கள் வாடிக்கையாக ஒன்றாகும். இவர்களுக்கு புத்திர பாக்கியம். கடகராசியில் பெண் குழந்தை யோகம் உண்டு. அப்படியே இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் இவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு சிலர் ஆண் வாரிசுக்காக தத்தெடுத்து வளர்ப்பதும் உண்டு. தொழில் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய கடகராசிக்காரர்கள் அடிக்கடி தூர தேசங்கள் சென்று பொருளீட்டக்கூடிய வாய்ப்பினை பெறுவார்கள். கலை, நடிப்பு, ஆராய்ச்சி துறைகளில் உணவுப் பொருட்கள் செய்யும் சமையல் கலைகளிலும் சிறந்து விளங்குவார். கலை நுட்பமும் வாக்கு சாதுரியும் சங்கீதமும் இவர்களிடத்தில் அதிகம் குடிக்கொண்டிருக்கும். ஓவியம் தீட்டுதல், போலீஸ், இராணுவம் போன்றவற்றில் ஒரு சிலருக்கு அரசு வழியில் உயர் பதவிகளை வகிக்கும் யோகமும் உண்டு. இவர்கள் லாட்டரி, ரேஸ், போட்டி, பந்தயம் போன்றவற்றில் ஈடுபட்டால் வீண் விரயங்கள் சந்திப்பார்கள். உணவு வகைகள். கடகராசிக்காரர்கள் தங்களை நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பால், முட்டை, முட்டைகோஸ், கீரை வகைகள், பரங்கிக்காய், வெள்ளரிக்காய் போன்றவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய எண் ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதினெட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, சிவப்பு. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் மற்றும் வியாழன். அதிர்ஷ்டமான கல் முத்து. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் வெங்கடாச்சலபதி. வணக்கம், நன்றி.